Shiva media நண்பர்களுக்கு வணக்கம். ஒவ்வொரு மனிதனுக்கும் வரலாறுகளை கற்றுக்கொள்வதிலும் வரலாறுகளை தெரிந்து கொள்வதிலும் அளவுக்கு அதிகமான ஆர்வம் இருக்கும் அப்படிங்கிறது வெளிப்படையாக எல்லாருக்கும் தெரிஞ்ச உண்மை. எவ்வளவோ நூல்கள் வந்திருந்தாலுமே அதில் சாதனைகளாக விஞ்சி நிற்பது எதுன்னு பார்த்தீங்கன்னா வரலாறுகளை பற்றிய நூல்கள் தான். வரலாறுகளை பற்றிய நூல்களை தான் அதிகம் பேர் தொடர்ந்து படிச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா வரலாறுங்கிறது நம்மை நாமே மறுசீரமைத்து கொள்வதற்கான ஒரு நூல், ஒரு செய்தி. அந்த அளவில் தான் நம்ம அதை பார்க்கணும். கடந்த காலங்களில் நம்மளுடைய முன்னோர்கள் எப்படி இருந்தாங்க, நம்ம எப்படி இருக்கிறோம், எதிர்கால சந்ததி எப்படி இருக்கும் அப்படிங்கிறதை பற்றியெல்லாம் நம்ம ஒரு முடிவுக்கு வரணும், ஒரு ஆய்வு பண்ணணும், அப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அது வரலாறுகளை பற்றி தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் முடியும். அந்த வகையில் வரலாற்று ஆய்வாளர்கள் சமூகத்தில் மிக முக்கிய பங்கு வகிக்கக்கூடியவங்களாக இருக்காங்க. கொங்கு நாட்டை பற்றி ஆய்வு செய்திருக்கிற பல வரலாற்று ஆய்வாளர்களுக்குள் எடப்பாடி அமுதன் என்பவர் மிக முக்கியமானவர். இவர் வரலாற்று ஆய்வுகள் குறித்த மூன்று நூல்களை எழுதியிருக்கிறார். அந்த நூல்களை தொடர்ந்து தான் நம்ம இந்த நேர்காணல் அவரோட எடுத்திருக்கிறோம். அதில் அவர் எழுதின முதல் நூல் சூரிய காங்கேயன். இந்த நூல் கொங்கு நாட்டில் பெரும்பான்மையாக வாழக்கூடிய கொங்கு வேளாளர் சமூகத்தை சார்ந்த ஒரு பிரிவினர் அவங்களுடைய வரலாறை பற்றியும் அந்த சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் தமிழ் மொழிக்கும் தமிழ் சமூகத்திற்கும் ஆற்றியிருக்கிற பங்குகள் குறித்தும் விவரிக்கிறார். அதற்கு அடுத்தபடியாக ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ரெண்டு காலத்திலிருந்து ஆயிரத்தி எட்நூறு வரை சேலம் மாவட்டத்தினுடைய ஆட்சியராக இருந்த அலெக்சாண்டர் ரீட் என்பவர், இவர்தான் பல சீர்திருத்தங்களை இந்த நாட்டுக்கு அறிமுகப்படுத்தியவர். அவர் எப்படியெல்லாம் இந்த பகுதியில் ஆட்சி நடத்தினார் அப்படிங்கிறதை பற்றி பேசுகிறாரு. ஆயிரத்தி எட்நூறில் கொங்கு நாடு இந்த நூல் அவருடைய இரண்டாவது நூல். இதிலும் அந்த கால வரலாறுகளை மிகச் சரிவாக பதிவு பண்ணியிருக்காரு. ஆங்கிலேயருடைய குறிப்புகளிலிருந்து எடுத்து தமிழில் நம்ம கொடுத்துருக்காரு. இதுவும் போற்றப்படக்கூடிய ஒரு நூல். மூன்றாவதாக தாமஸ் மன்றோ பற்றி ஒரு நூல் எழுதியிருக்காரு. அலெக்சாண்டர் ரீட் மாவட்ட ஆட்சியராக இருந்தபோது அவருக்கு உதவி ஆட்சியராக பணியாற்றியவர் அலெக்சாண்டர் ரீட். இவர் பின்னாளில் சென்னை மாகாணத்தினுடைய கவர்னராக இருந்து அளப்பரிய பல செயல்களை செய்திருக்கிறார். இவருடைய ஆட்சி காலத்தில் நடந்த மிக முக்கியமான செயல்கள் திருப்பதி கோவிலுக்கான ஒரு வரலாற்று சிறப்புமிக்க வேலையை செய்து கொடுத்தது. அதே போல் இன்னொரு முக்கியமான விஷயம், ஆந்திர மாநிலத்திற்கு கூடிய ராகவேந்தர் கோயிலுக்கு இவர் செய்திருக்கிற சிறப்புகள். இந்த செய்திகளை எல்லாம் கொண்டு திப்பு சுல்தானுடைய ஆட்சி காலம் எப்படி இருந்தது, அந்த ஆட்சி காலத்தில் ஆங்கிலேயருடைய நிலை எப்படி இருந்தது அப்படிங்கிறதை பற்றியெல்லாம் மிக தெளிவாக இந்த நேர்காணலில் சொல்கிறாரு. இது உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். இருந்தாலும் தொழில் முறையாக பேசக்கூடிய பேச்சாளர் போல இல்லாமல் இவர் ஒரு வரலாற்று ஆய்வாளராக கொஞ்சம் பொறுமையாகத்தான் பேசுவார். தொடர்ந்து அந்த வீடியோவை பாருங்கள். ஒரு நான்கு ஐந்து பகுதிகளாக வர இருக்குது. கண்டிப்பாக Shiva media வை பார்த்து கொண்டிருக்கிற நேயர்கள் எல்லோருக்கும் இந்த நேர்காணல் மிக மிக பயனுள்ளதாக இருக்கும் என்பதில் சந்தேகமில்லை. தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.
இது பதிமூணாம் நூற்றாண்டை சேர்ந்த வரலாறு. இந்த பதிமூணாம் நூற்றாண்டில் வந்து இந்த சூரிய காங்கேயன் என்பவன் வந்து அவனுடைய தாய் முன்னோர் தாத்தா அந்த மாதிரி தாத்தா பாட்டி இந்த மாதிரி இருக்கவங்க தாராபுரம் அருகே மூலனூருக்கு பக்கத்தில் கன்னிவாடின்னு ஒரு சிறிய கிராமம் இருக்குது, அங்கே குடியிருந்தாங்க. அந்த இவனுடைய தாய்க்கு வந்து ஒரு முறை அந்த ஊரில் இருக்கக்கூடிய எல்லா ஆடு மாடு மேய்க்க போவாங்க, பெண்கள் கால்நடை மேய்க்க போவாங்க.
கால்நடை வளர்ப்பு எனக்கு தெரியும்.
போயிட்டு வரும்போது சாப்பாட்டு நேரத்தில் அங்கே இருக்கிற கிணறுல தண்ணி எடுத்து அந்த வேறு சில பெண்களும் வந்தாங்க. அதில் தண்ணி எடுத்து குடிக்கிறதுக்கு குடிப்பாங்க. அது மாதிரி இந்த அம்மா, இவங்களுடைய அம்மா அம்மா தாய் நல்லம்மாள், அந்த அம்மா வந்து அந்த பொண்ணு, அந்த இடத்துல அம்மா இல்லை பொண்ணு, மேலேருந்து வேறு ஒரு சமுதாயத்தின் பொண்ணும் கீழே தண்ணி எடுத்துருக்கு.
சூரிய காங்கேயனுடைய தாய். சரி, பொண்ணு
ஏன்னா கொஞ்சம் தண்ணி கொண்டு வா அப்படியே அவருக்கு அது கொஞ்சம் இதாகிடுச்சு, இன்சல்ட் மாதிரி ஆயிடுச்சு. என்ன என்ன கொண்டு வர சொல்கிற அப்படின்னு அது வந்து பிரச்சனை பகைமை ஆயிடுச்சு. இந்த சம இப்படி சொல்லிட்டா திட்டினா பிடிச்சா அதுக்கப்புறம் வழக்கு அதுக்கு அவங்களுக்குள்ள அப்புறம் இவங்க இவங்க பகுதிக்கு போய் அவங்க வீட்டுக்கு போய் அவங்க அவங்க அந்த பொண்ணு அந்த வீட்டுக்கு போய் சொல்லி பகை மாதிரி வந்துருச்சு. உடனே இரு அவங்க பையனை அந்த பொண்ணை வந்து நம்ம பையனுக்கு கல்யாணம் பண்ணி கொண்டு வரணும் இல்லையா பாரு அப்படி சொல்லிட்டாங்க வேறு சமுதாயத்தை. அதெல்லாம் அவங்க கொஞ்சம் அதிகார தோரணை மிக்க மிக்கவர்கள். அதனால இந்த செய்தி போன உடனே அவங்க கொஞ்சம் மிரண்டு விட்டார்கள். இவங்க கொஞ்சம் ஆட்சி ஆட்சி அதிகாரம் உள்ள அந்த மாதிரி ஒரு சமுதாயத்தை சேர்ந்த நபர்கள், மன்னரிடமும் கொஞ்சம் தொடர்பு, உள்ளூர் மன்னரிடமும் தொடர்பு உள்ளவர்கள். ஸோ அதனால் கல்யாணம் பொண்ணு கேட்குறாங்க, கொடுக்க வேண்டிய நிலைமையாக போச்சு. சரின்னு ஒத்துக்கிறாங்க. ஒத்துக்கிட்டு நாள் நெருங்குது, அதுக்குரிய எல்லா சடங்கு சம்பிரதாயங்கள்லாம் நடக்குது. அந்த சமயத்தில் இந்த பெண்ணுடைய சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் என்னடா அது நாள் வந்துடுச்சு, பந்தல்லாம் போட்டாச்சு, முடிச்சா கல்யாணம் அந்த ஒரு நிலைமைக்கு வந்திருக்காங்க. அப்போ என்ன பண்ணுறது, எப்படி இருந்தாலும் இந்த கல்யாணத்தை நாம் நிறுத்த வேண்டும். என்ன பண்ணியிருக்காங்க, இவங்க சமுதாயத்தை ரகசியமாக அவர்களுக்குள் வைத்து கொண்டு அந்த அக்கம் பக்கத்தில் இருக்க வேறு சில சமுதாயம், செட்டியார் இந்த மாதிரி சில சமுதாய வணிகர்கள் போன்ற ஆட்களையும் கூட்டிக் கொண்டு இரவோடு இரவாக அங்கிருந்து புலம் பெயர்ந்து வந்து விடுகிறார்கள்.
எந்த பகுதிக்கு வர்றாங்க?
அப்படி அந்த பகுதியிலிருந்து வடக்கு நோக்கி வருகிறார்கள். வடக்கு நோக்கி வரும்பொழுது ஒரு நாளைக்கு பத்து மைல் பதினஞ்சு மைல் தூரம் அப்படி போய் இந்த எல்லை தாண்டிட்டா அப்புறம் அந்த பயம், அவர்களுடைய பயம் குறைவு.
அவங்களுடைய ஆளுமை பகுதியை தாண்டிட்டாங்க.
அப்போ தாண்டிட்டா குறைவு. அதனால் அப்போ கடைசியாக ரெண்டு நாள் கழிச்சா என்னவோ மூணு நாள் கழித்து பழைய கோட்டை நல்லா மன்றாடியார் அந்த நொய்யல் ஆற்றங்கரையில் இவங்க தங்க வேண்டியதாக போச்சு. இந்த இந்த பொண்ணு வந்து நிறை மாத கர்ப்பிணி. அந்த சமயத்தில் சூரிய காங்கையனுடைய தாய் நிறை மாத கர்ப்பிணி கூட வந்த அந்த மாதிரி ஓடி வந்ததில்
இல்லை, ஓ, அந்த மனம் முடித்து கொடுக்க வேண்டிய நிர்பந்தத்தில் இருந்த பெண்ணோடு சிலர் சேர்ந்து வர்றாங்க.
அதில் ஒருத்தர் சூரிய காங்கையனுடைய தாய் நிறை மாத கர்ப்பிணியும் வர ஒரு அப்படி வரும்போது அந்த பழைய கோட்டையில் ஊரில் ஒரு அந்த நொய்யல் ஆற்றங்கரையில் ஆற்றங்கரையை தாண்டுவதற்கு முன்பு பழைய கோட்டையில் இரவு தங்குகிறார்கள்.
தாய்
விடியற்காலை நேரத்தில் ஒரு ஒரு புங்கங்கரையில் குழந்தை பிறக்கிறது. அவர்கள் காங்கேய மரபினர், காங்கேய நாடு, சூரியன் சூரிய காங்கேயன் என்று பெயர் வைக்கிறார்கள். ஒரு ரெண்டு நாள் கழித்து மறுபடியும் அந்த குழந்தையை எடுத்துட்டு காவிரி கொழாநல்லி
நொய்யலாற்றை கடந்து கொள்ளாநல்லிக்கு வந்துடுறாங்க.
அந்த மாதிரி காவிரி ஆற்றங்கரைக்கு வந்து ஆற்றை தாண்டி கிழக்கு பகுதிக்கு வந்து விடுகிறார்கள். கிழக்கு பகுதிக்கு வந்து திருச்செங்கோடுக்கு பக்கத்தில் சித்தலந்தூர் என்ற ஊர் இருக்குது, இன்னமும் இருக்குது. அந்த ஊரில் தங்குறாங்க இவங்க. தங்கி வளர்ந்து பையன் பெரியவனாகிறான். அந்த மாதிரி இருக்கிறப்போ இந்த தாயுடைய உடன் பிறந்தவன் இவர்களில் ஆந்தை கூட்டம்னு வெள்ளாள கவுண்டர்களில் ஆந்தை கூட்டம் என்று ஒரு வகுப்பார் உண்டு. அவர்கள் மோரூர் அருகே நல்ல வசதியுடன் இருக்கிறார்கள். இந்த இவங்க அம்மாவும் வசதியுடன் இருந்தவள். ஆனால் இந்த புலம்பெயர்ந்து வர்றதுனால இந்த சிரமங்கள்லாம் வருது.
பொருளாதாரம் இல்லாமல் இருக்காங்க.
வெள்ளாளர்களுக்கு பெரும்பாலும் நிலம் இருந்தால்தான் அவர்கள் வசதியானவர்கள் என்று பொருள் இல்லையா?
பொருள்
இப்போ அவங்க ஊரை விட்டு ஊர் வந்ததுனால அந்த இது போயிட்டதுனால அங்கே அவங்க ஒதுக்கி வைத்து விட்டார்கள். ஆனால் இவங்களோட வந்த ஒருத்தர் நல்லையர் என்பவர், அவர் அந்த மோரூர்லேயே இருக்கார். மோரூர் என்பது சங்ககிரிக்கும் திருச்செங்கோடுக்கும் இடையில் உள்ள சரியான பால்மடை என்ற ஒரு கிராமம், சாலை மேலே இருக்குது, சங்ககிரி திருச்செங்கோடு சாலையில்.
இடையில
அது ஒரு பஸ் நிறுத்தம் இன்றும். அங்கேருந்து சுமார் ஒரு ஒரு கிலோமீட்டர் ஒன்றே கால் கிலோமீட்டர் மோரூர். அங்கே அவர் இருக்கார்.
நல்ல
அவர் நல்லையர் இருக்கார். அப்புறம் இந்த சூரிய காயன் வளர் வளர்ந்து ஆளானதுக்கப்புறம் அவரை பார்க்கறதுக்கு வர கதாபாத்திரம் ஒரு ஒரு துணை ஒரு பாத்திரமும் சேர்கிறது, கற்பனை பாத்திரம். ரெண்டு பேர் புறப்பட்டு வராங்க. அவரை பார்த்துட்டு நீ இங்கேயே இரு அப்படின்னு அவங்க அவர் சொல்கிறார். கொஞ்ச நாள் அங்கேயே தங்கி இருக்கார்.
அந்த சமயத்தில் தான் அந்த ஆந்தை கூட்டம் இவருடைய மாமன், தாய் மாமன் வீடு இருக்குது, பாட்டனார் இருக்காங்க, அது அறிமுகம் கிடைக்கிறது. அது அந்த பால்மடையில் வந்த உடனேயே கூட அறிமுகம் ஆயிரம்.
கிடைச்சது.
அந்த பொண்ணு தண்ணி மொள்றதுக்கு வந்திருக்காப்புல.
சூரிய காங்கேயனுடைய தாய்மாமன் வயல்
மோரூர் தாய் மாமனுடைய பொண்ணு, அது பொன்னம்மாள் அப்படின்னு பேர் அவருக்கு. இந்த கதையில் பொன்னம்மாள் பேர். அந்த வழி எங்கேன்னு கேட்குறாப்புல. என்ன ஊர்?
மோரூர்.
மோரூர். மோரூர் மோர் இந்த ஊரில் ஆறாக ஓடுவதால் இதற்கு மோரூர் என்று பெயர். பெயர் காரணமும் சொல்கிறேன். அப்புறம் அங்கே போய் அங்கே தங்கி இருந்து அப்புறம் இந்த பொண்ணு தாய் மாமனுக்கு பிடிக்கல, சேர்த்திக்கல. அப்போது ஒரு கட்டத்தில்
என்ன காரணத்தினால சேர்த்துக்கிறீங்க?
இவங்க அந்த ஏழ்மை நிலைக்கு தள்ளப்பட்டதுனால, வறிய நிலைக்கு வந்துட்டதுனால சேர்த்து கொள்ளவில்லை. அப்போ இந்த காங்கேயன், சூரிய காங்கேயன் நல்லா வளர்ந்து காளையாகி உடல் திறனும் இருந்ததுனால ஒரு க கட்டத்தில் மதுரை நாட்டுக்கு, மதுரைக்கு செல்கிறார். படையில் சே பாண்டிய மன்னனிடம் படையில் சேர்வதற்காக. இங்கே ஒரு சிறிய ஒரு தகவல் என்னாச்சுன்னா, இந்த கதை பிரகாரம், கதை மாந்தர்கள் பிரகாரம், காளிங்கராயன் வாய்க்கால் வந்து பவானி ஆற்றுலேருந்து போகிறது இல்லையா, அந்த காளிங்கராயனை விட வயதில் மூத்தவர்
காளிங்கராயனுடைய வயதை விடவும் சூரியகாங்கையன் வயதில் மூத்தவர்.
மூத்தவர் ஒரு ஐம்பது ஆண்டுகள் அப்படி இருக்கலாம் வித்தியாசம். இவர் அங்கே மதுரையில் போய் அங்கே பணி புரிந்து சேவகராக அப்புறம் கொஞ்சம் வளர்ந்து இது பண்ண உடனே அந்த மதுரை பாண்டியனுக்கும், பெரும்பாலும் அது மாறவர்ம சுந்தர பாண்டியன் என்று நினைக்கிறேன் அந்த காலம், இந்த ஆரகுலூர் சே ஆத்தூர் அருகில் சேலம் மாவட்டம் ஆரகுலூரில் வானக்கோரையர்கள் மன்னர்கள் தனி ஆட்சி, அவர்கள் சோழர்களின் கீழ் இருந்தார்கள். மூன்றாம் குலோத்துங்க சோழன் காலத்தில் அவங்க ரொம்ப பிரபலமாக இருந்தார்கள். அந்த மூன்றாம் குலோத்துங்க சோழன் ஒரு நாள் ஒரு சமயம் பாண்டிய நாட்டுக்கு படையெடுத்து சென்று பாண்டிய நாட்டை தோற்கடித்து கோட்டை மேல் வந்து கழுதை மேல் ஏர் உழுது கபடி விதைத்தான் என்றெல்லாம் வருது. அவமரியாதை செய்யும் ஒரு செயல் கோட்டையில் அப்படி செஞ்சார்.
சரி,
அப்போது அந்த மணிமுடியை, பாண்டியனுடைய மணிமுடியை இந்த வாணனுக்கு சூட்டினார் அப்படின்னு வருது. இந்த ஆறுகுலூர் மன்னனுக்கு அவர் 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 பெருமிதமாக அப்படி
சூட்டினார். தான் சூடிக்கொள்ளாமல் தனக்கு தகுதியான
சூட்டினார், அப்படி சூட்டினார் அப்படின்னு வரலாறு சொல்லுகிறது. இது வந்து ஒரு சமுதாய ஆவணங்கள் தமிழ் பல்கலைக்கழகம், தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம் ஒரு செப்பேடு பட்டயத்தின் வாயிலாக அது விரிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த கதையின் கதைக்கு கரு வந்து அங்கிருந்து தான் ஆரம்பமாகிறது.
அங்கிருக்கு.
கொங்கு நாட்டு சமுதாய ஆவணங்கள் என்கிற ஒரு நூல். இந்த ஆரகுலூர் மன்னனை பிடிச்சிட்டு வாங்க அப்படின்னு எல்லா உதவியும் நம்ம செய்வோம்
பாண்டிய மன்னர் சொல்றார்.
பாண்டிய மன்னர் சொல்கிறார். அப்போ இவர் வந்து சூரிய காங்கையர் முன் வருகிறார்.
பாண்டிய மன்னருடைய படையில் பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒருத்தர் இவரும் நான்
இருந்த இவரே, ஆமாம் இது எங்கள் பகுதியை நாங்கள் போற்று பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி வர்றாரு. சரி, அதே மாதிரி வந்து ஒரு ஆரகுலூர்லாம் போய் அந்த பகுதி ஒரு சாமியார் போல் சிவனடியார் போல் ஒரு மாறு வேடம் பூண்டு, இது கற்பனை, அந்த பகுதி வசிஷ்ட நதிக்கரையில் போய் அதெல்லாம் சுற்றி பார்த்து இது பண்ணி, ஆமாம் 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 அது கதைக்காக.
அவர் வந்தார் அப்படிங்கிறது வரலாறு. மாறு வேடம் பூண்டாருங்கிறது நம்ம கதைக்காக செய்யறது.
அங்கே வந்து அந்த நாட்டு நிலவரம் எப்படி, கோட்டை எப்படி, மன்னர் போக்குவரத்து எப்படி, எந்த நேரம் எப்பப்பெல்லாம் எங்கே போவார் வருவார், அதெல்லாம் அறிந்து கொண்டு ஒரு துப்பறிதல் போல் அறிந்து கொண்டு அந்த பகுதியிலிருந்து திடீரென்று அவர் வெளியில் கோட்டையை விட்டு வெளியே வந்து அந்த பகுதியில் சுற்று பயணம் செய்து கொண்டிருந்த சமயத்தில் சூரிய காங்கையன் அவருடன் வந்த ஆட்களும் சேர்ந்து கவர்ந்து கொண்டு சங்ககிரி கோட்டைக்கு வந்து பாண்டிய மன்னனிடம் ஒப்படைக்கிறார்கள். இதுதான் கதை.
அப்போ சங்ககிரி பகுதியெல்லாம் பாண்டியனுடைய ஆளுமைக்கு
அது பகு ஆமாம் ஆளுமை. அவர் அங்கே இருக்கார், தகவல் போயிருக்கு, ஒற்றை தகவல் இருக்கார், அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டார். ஒப்படைச்சிட்டு இவர் சூரிய காங்கையன் மோரூர் போகிறார். சங்ககிரியிலேருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் தான் மோரூர் போகிறார்.
அவ்வளோதான். மோரூர்
அப்போது இவர் கொஞ்சம் உயர்வாக ஒரு நிலைமைக்கு வந்துட்டார். அப்போ இவர் அந்த அவங்க தாய் மாமனுக்கு சரிசமமாக வந்து விட்டார். அப்போது பொண்ணு கொடுக்கறதுல இவரை கட்டிக்கிறார் கட்டிக்கிறார் பொன்னம்மாள். ஒரு கட்டத்தில் அந்த ஆந்தையர் கூட்டத்தை அவங்க தாய்மாமன் கூட்டம் அழிக்கிறார். ஒரு பகைமை வந்து சண்டை வந்து அழித்து விட்டு இந்த ஆக்ரோஷமாக ஒரு பகை சூழ்நிலையில் அழித்து விட்டு இவர் அந்த பகுதியை ஆளுமைக்கு கொண்டு வந்து விட்டார், தன்னுடைய ஆளுமைக்கு.
கொண்டு வந்து விட்டார்
அப்போ இவர் தான் அந்த மோரூரில் நல்ல புள்ளி அம்மன் என்கிற ஒரு கோவில், நல்ல நல்ல புள்ளி அம்மன் ஒரு கோவில் இன்றும் உள்ளது.
உள்ளது
அவர் அவர் கட்டியதாக சொல்லப்படுகிறது சூரிய கோங்கையர். அந்த பகுதியை பதிமூன்றாம் நூற்றாண்டிலிருந்து பதினேழாம் நூற்றாண்டு வரை இவர்கள் இந்த காங்கையர்கள், மோரூர் காங்கையர்கள் ஆட்சி புரிந்திருக்கிறார்கள். ஆட்சி என்றால் மன்னர் போல அல்ல, சமுதாயத்தின் தலைவர்.
தலைவர்.
அவங்க சமுதாயம் அதை சார்ந்த சமுதாயங்களுக்கு தலைவராக இருந்து ஆட்சி புரிந்திருக்கிறார்கள், சிறப்பாக பண்ணியிருக்காங்க. அதில் கண்ணங்கூட்டம் கண்ணங்கூட்டம் கண்ணன் கூட்டம், அந்த கூட்டத்தை சேர்ந்தவர்.
காங்கேயன் என்ன குலத்தை சேர்ந்தவருங்க? கண்ணங்குளம்.
இவர்களுக்கு தலைமையிடம் சங்ககிரி ராஜஸ்தலம், அரசன் கோட்டை கொண்ட இடம், கோவில் தலம் திருச்செங்கோடு.
கோவில் தலம்.
எழுகரை என்பது ஏழு நாடுகளை சேர்ந்தது எழுகரை.
ம், ஏழுகரைன்னு
எழுகரை சூரிய எழுகரை சூரிய காங்கையன் என்பதில் வரக்கூடிய எழுகரை வந்து ஏழு கரைகளை கொண்டது. பருத்திப்பள்ளி, பூந்துறை நாடு, இந்த மாதிரி ஏழு ராசிபுரம் நாடு உட்பட. ராசிபுரம் நாட்டில் ஒரு ஒரு காலத்தில் சேல நாடு இருந்தது. சேலம் பகுதி ராசிபுரம் நாட்டில் இருந்தது,
ராசிபுரம் அவர் அங்கமாக இருந்திருக்கு.
ஒரு பகுதியாக இருந்திருக்கிறது. வீரபாண்டி இதெல்லாம் அந்த இவருடைய பகுதி. வீரபாண்டி கூட அப்படி தானே, மூன்று சேர சோழ பாண்டியர் மன்னர் சந்தித்த இடம் ஔவையார் சந்திக்க வச்சார் அப்படிங்கிறதான வீரபாண்டிங்கிற இடமும் சங்ககிரி சேலம் சாலையில் இருக்குது வீரபாண்டி.
பாண்டியன் பேர்
அந்த மாதிரி இவர் இருந்துட்டு முந்நூறு இவர்களுடைய வம்சத்தார் முந்நூறு ஆண்டுகளுக்கு மேலே கோலோச்சி இருக்கிறார்கள். பாண்டிய நாட்டின் பாளையக்காரராக இந்த பகுதி, சேலம் பகுதி, சேலம் மாவட்ட பகுதி, சேலம் பவானிக்கு உட்பட்ட பகுதி, தாரமங்கலத்தை தலைமையிடமாக கொண்டு, தலைமை கோவில் இடமாக ஓமலூரை தலைமையிடமாக கொண்டு ஆட்சி புரிந்த பாளையக்காரர் கெட்டி முதலி வம்சத்தினர். அவருக்கு கீழ் இவர்கள் சமுதாய தலைவர்கள் ஒரு கோலாட்சி இருந்திருக்கிறார்கள். இவரும் தங்களால் இயன்ற முடிந்த கோவில் ஊர்பணிகள் எல்லாம் செஞ்சிருக்காங்க. அதில் இவங்க தமிழ் சமுதாயத்திற்கு மறக்க முடியாத யாரும் மிகப்பெரிய ஒரு கௌரவத்தை தந்த சமூக சமுதாயம் இந்த இந்த மோரூர் காங்கையர் காங்கையர்கள். எப்படி அதை சொல்ல வேண்டுமென்றால், சிலப்பதிகாரம், சிலப்பதிகாரத்துக்கு முதல் உரை எழுதப்பட்டது இவர்களது ஆதரவினால்தான்.
என்னுடைய முதல் உரை.
சிலப்பதிகாரத்து முதல் உரை அடியார்க்கு நல்லார் எழுதியவர்.
ஆமாம், இன்றைக்கு வரைக்கும் மூலமாக எடுப்பது அதிகார நல்லார் தான்.
அடியார்க்கு இங்கே வந்து அடியார்க்கு அவர் இவர்கள் ஆதரவில் வந்து தான் எழுதினது ஆதரவில்.
மோரூர் காங்கேயனான
அந்த அடியார்க்கு நல்லார் ஒரு சமணர். அவர் சொந்த ஊர் விஜயமங்கலம், பெருந்துறைக்கு அந்தாண்ட, ஈரோடுக்கு அப்ப அப்பகுதியில் அந்தாண்ட பகுதியில் உள்ளது விஜயமங்கலம் என்ற ஊர். அங்கு வாழ்ந்த சமணர். விஜயமங்கலம் என்றும் சமணஸ்தலம். அங்கேருந்து இங்கே வந்து இவர் ஒரு சௌகரியமாக ஆட்சி புரிபவர்கள், இதுக்கெல்லாம் செய்பவர்கள், உதவி செய்பவர்கள் என்று தெரிந்து, ஏன்னா பெரும்பாலும் உண்ண உணவு உடுக்க உடை இருக்க இடம் கிடைச்சதுனாவே அவர்களுக்கு எழுதும் வாய்ப்பை ச பண்ணி உண்டு பண்ணி கொடுத்ததுனால அவர் வந்து பண்ணார். இது ஒரு தமிழுக்கு இந்த காங்கையர்கள், மோரூர் காங்கையர்கள் செய்த ஒரு பெரும் பணி ஒன்று.
அரும்பணி.
இன்னொன்று வந்து எம்பெருமான்னு ஒருத்தர், ஒரு வைணவர், இடையர் இடையர் வகுப்பை சேர்ந்தவர். கெட்டி முதலிய அரசர்களிடமும் இருந்தார்கள். இவர்கள் அவர் சங்ககிரிக்காரர் எம்பெருமான். சங்ககிரியிலேருந்து சங்ககிரி ரயில் பாதை, அந்த ஆர்எஸ் சொல்லக்கூடிய நட்டு தென்பகுதி சங்ககிரி ஆர்எஸ் மூன்று கிலோமீட்டர் இப்போ தூரம்.
ஊருக்கு தென்பகுதி
அதுக்கு அந்த பகுதியை சேர்ந்த ஒரு எம்பெருமான் என்பவர். மோரூருக்கு மிக நெருங்கிய இடம், ஒரு ஐந்து கிலோமீட்டர் தான் அங்கேருந்து. அந்த மோரூர் காங்கேயர்கள் ஆதரவினால் இவர் ராமாயணத்தை இசை வடிவில் பாடும் ஒரு நூலாக எழுதினார். அதுக்கு பெயர் வந்து தக்கை ராமாயணம். இசை வடி இசை வடிவில் ஒரு நூலை எழுதினார்.
செய்யுள் வடிவில் இருந்தது இசை வடிவில்
அது இவர்களுடைய மோரூர் காங்கேயர் ஆதரவு.
ஆதரவு.
இந்த மாதிரி சிறு நிறைய தமிழ் பணிகள் சிவபிரகாசர்லாம் இங்கே வந்திருக்காரு வந்திருக்காரு அது மாதிரி அப்புறம் திருச்செங்கோட்டில் நிறைய இறைப்பணிகள், கோயில் மண்டபங்கள்லாம் கட்டியிருக்காரு.
ஓ, சிவபிரகாசம் வந்து
அது மாதிரி நிறைய செய்தவர்கள் மோரூர் காங்கேயர்கள். இது அந்த கொங்கு நாட்டு சமுதாய, நான் அந்த வகுப்பை சேர்ந்தவன் அல்ல, அதை சொல்லி ஆக வேண்டும்.
இல்லை
நான் ஈரோடில் அப்போது பணிபுரிந்து கொண்டிருந்தேன். பிஎஸ்என்எல்ல துணை பொது மேலாளர் நிதி என்ற அளவில் பணிபுரிந்து கொண்டிருந்த போது ஈரோடு மாவட்டம் முழுமைக்கும் நான் செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டது. இந்த பிஎஸ்என்எல்ல இந்த உயர்மின் கோபுரம் கோபுரம் செல், கைபேசிக்கு உரிய செல் கோபுரங்க டவர் அமைப்பதற்கு இடம் தேர்ந்தெடுக்கிறது.
கோபுரம்
அதில் அந்த கமிட்டியில் நானும் ஒரு நிதி உறுப்பினர். அதனால் ஒரு நிறைய இடங்கள் போயிருக்கேன். அதில் இந்த மூலனூர் கன்னிவாடி பகுதிக்கும் போயிருக்கேன். அப்போது இந்த இந்த பட்டயங்க செப்பேடு பட்டயம் படித்து அதை நேராக அந்த இடத்தையும் பார்த்து, அங்கேயும் வஞ்சி என்ற ஒரு ஊர் வேறு இருக்குது, வஞ்சியம்மன் கோவில் இருக்குது அங்கேயும்.
வஞ்சியம்மன் கோயில்னு இருக்குல்ல மூலனூர்.
ஆமாம், வஞ்சியம்மன் என்பது சேரர்களுடைய இருப்பிடத்தை குறிக்கிறது, தலைமையிடுது.
ஓ, வஞ்சி
ஓ வஞ்சிங்க, ஆமாம். அதனால் ஸோ இதை கொஞ்சம் விரிவாக படிச்சுட்டு ஒரு நாவலாக எழுதலாம். ரெண்டாயிரத்தி எட்டில் எழுதி முடித்தேன், பப்ளிஷ் ஆச்சு. அது மறு ஒரு முறை திரும்ப இதை அசை போடுவதற்கு ஒரு வாய்ப்பு தந்ததற்கு நன்றி.
வாய்ப்பு கிடைக்கும். இது இன்னொன்று, இந்த சமூகத்தில் முதல் பெண்ணுக்கு
ம் நல்லம்மாள், அந்த இவங்க கண்ணங்கூட்டத்தை சேர்ந்தவர்கள் நல்லம்மாள் என்று இன்றும் பெயர் வைப்பவர்கள் இன்று வரை இருக்கிறார்.
கண்ணங்கூட்டம் கண்ணங்கூட்டத்துக்கான பெண் குழந்தை இருந்தால் அதுக்கு நல்ல மாள்.
அப்போ ஆமாம், நல்லம்மாள்
அது இன்னை வரையும் அந்த
இருக்கு இன்னை முறை ஒரு இந்த தலைமுறையில் என்ன பண்ணுறாங்களோ தெரியல.
இல்லை, இப்பெல்லாம் மாறிடுச்சு.